ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்திங்கன்னா வடிவியல் பயிற்சி நாலு புள்ளி ஒன்றில் பத்தாவதுல மூணு கொஷின் கேட்டிருப்பாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். பத்தாவது கொஷின் பாருங்கள். ஒரு மீன் கூட்டம் எஃப் என்ற புள்ளியிலிருந்து டி என்ற புள்ளிக்கு இடப்பெயர்வு அடைகிறது எனில், இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பத்தாவது கொஷினுக்கு ஒரு பக்கத்தில் ஒரு படம் கொடுத்துருப்பாங்க. அந்த படத்தை வச்சு தான் நம்ம இதுக்கெல்லாம் ஆன்சர் எழுதணும். பாருங்கள், மீன் கூட்டம் அடைந்த இடப்பெயர்வை எழுதுகன்னு சொல்லியிருப்பாங்க. அதில் எஃப்டி ஒரு கோடு கொடுத்துருப்பாங்க. அது பார்த்திங்கன்னா இடப்பெயர்வு பார்த்திங்கன்னா ஏழு வலது பக்கமாகவும் ஏழு வலது பக்கமாக ரெண்டு கீழ் பக்கமாக வந்திங்கன்னா அதோட இடப்பெயர்வு அதுதான். அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள். மீன்பிடி படகு அதே இடப்பெயர்வை அடைய முடியுமா விளக்குக. மீன்பிடி படகு வந்து அதே இடத்துலேருந்து நகர்த்திங்கன்னா அது வந்து தீவின் தரை தரையில் போய் படுத்துரும். அதனால அது வராது. அப்போது இயலாது. அவ்வாறு நகர்ந்தால் அது தீவின் தரை தட்டும் தரை தட்டும். அதுதான் ரெண்டாவது ஆன்சர். அடுத்தது மூணாவது கொஷின் பாருங்கள். மீன்பிடி படகானது டி என்ற புள்ளியை அடைய தேவையான இடப்பெயர்வு எழுது. மீன்பிடி படகுன்னு சொல்கிறாங்க. டி வந்து அடைய தேவையான இடப்பெயர்வுன்னு சொல்கிறாங்க. அப்போ மூணாவதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா அஞ்சு வலது பக்கமாக மூணு கீழ்ப்பக்கமாகவும் போனீங்கன்னா அது அடைஞ்சிடலாம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது பத்தாவதுல இருந்தது மூணு கொஷினுமே ஆன்சர் கண்டுபிடிச்சோம். புரிஞ்சுதுங்களா?